இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஆறு புள்ளி ஆறில் ஃபோர்த்து சம் கொஷின் பாருங்கள். மைனஸ் ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு என்ற புள்ளி வழியாக செல்வதும் ஆய அச்சுக்களுடன் சம கோணத்தை ஏற்படுத்தும் எண்ணளவு மூணு ரூட் த்ரீ கொண்ட செங்கோட்டை கொண்டதுமான தளத்தின் வெக்டர் மற்றும் கார்ட்டீசியன் சமன்பாடுகளை காண்க. இப்போ நமக்கு ஒரு புள்ளி கொடுத்துட்டாங்க. எண்ணளவு பார்த்தீங்கன்னா மூணு ரூட் மூணு மூணு இன்ட்டு ரூட் மூணு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதில் ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும், ஆய அச்சுக்கள் சம கோணம் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த ஆய அச்சுக்கள் சம கோணம் போது இது நாமளாக பார்த்து இப்போ ஆல்ஃபா பீட்டா காமா இல்லை சம்திங் ஏதாவது ஒன்று ஈவனாக இருக்க மாதிரி மூணு நம்ம எடுக்க போகிறோம். எடுத்து அதனுடைய எண்ணளவு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எண்ணளவு மூணு இன்ட்டு ரூட் மூணு கொடுத்துட்டாங்களா? அப்போது செப்பரேட்டாக மூணுத்துக்கும் அளவு என்ன, அதாவது திசை கொசைன்கள் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? கண்டுபிடிச்சது நம்ம n cap equal n vector divide by modulus of n vector formula use பண்ணி என் வெக்டரும் ஏ வெக்டரும் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தளத்துக்கான வெக்டர் சமன்பாடும் இப்போ செங்கோட்டுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போது தளத்துக்கான வெக்டர் சமன்பாடு என்ன, r vector dot n vector equal a vector dot n vector apply பண்ணி கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொடுக்கப்பட்டவை சொல்லிட்டு கொடுத்துருக்க புள்ளியும் என்னென்ன எடுத்து எழுதியாச்சா? இப்போது ஆய அச்சுக்கள் ஏற்படுத்தும் கோணங்கள் என்ன எடுக்கலாம், alpha comma beta comma gamma அப்படின்னு எடுக்கலாமா? இப்போ ஆல்ஃபா பீட்டா காமான்னும் போது மூணும் ஒன்றுக்கு ஒன்று சமம். Alpha equal beta equal gamma. சரிங்களா? இப்போ கோணம் அப்படின்னு நம்ம என்ன என்ன பண்ணலாம், இது வந்து cos square alpha plus cos square beta plus cos square gamma, இதோட கூடுதல் மதிப்பு ஒன்று ஈக்குவல் ஒன்று சமன்படி. சரிங்களா? இப்போ இங்கே வந்து ஒன்றுக்கு ஒன்று சமன்றதுனா என்ன பண்ணலாம், ஒன்று இல்லை மூணுமே ஆல்ஃபா மாற்றிடலாம், அப்படி இல்லை மூணுமே பீட்டா, இல்லை மூணுமே காமா. சரிங்களா? ஏன்னா இது ஒன்றுக்கு ஒன்று சமமாக இருக்கும்போது ஒரு மதிப்பு கண்டுபிடிச்சா மீதி ரெண்டுத்தோட மதிப்பும் அதே தான் வருமே நமக்கு. அப்போது இங்கேயும் பாருங்க காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா இருக்கா, ப்ளஸ் இங்கேயும் காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபானே மாற்றிக்கலாம். காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா இங்கே பார்த்தீங்கன்னா காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா ஈக்குவல் ஒன்று. இப்போது மூணு காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா இருக்குது, அப்போ மூணு காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா ஈக்குவல் ஒன்று. ஏன்னா கூட்டம் ஒன்று ரெண்டு மூணு, இங்கே மூணு பெருக்கல்ல இருக்குது. இந்த பக்கம் கொஞ்சம் வகுத்தில் வருமா? அப்போது காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா ஈக்குவல் ஒன்று டிவைட் பை மூணு. இங்கே நீங்கள் பீட்டான்னு மாற்றினீங்கன்னா இங்கே பி இங்கே ஆல்ஃபா ஈக்குவல் பீட்டா ஈக்குவல் ஒன்று டிவைட் பை மூணு வரும். இங்கே காமான்னு மாற்றினீங்கன்னா காமா ஈக்குவல் ஒன்று டிவைட் பை மூணுட்டு வரும். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா காஸ் ஆல்ஃபா மட்டும் தான் வேணும். இங்கே காஸ் ஸ்கொயர் ஆல்ஃபா இருக்குது. அப்போ இந்த ஸ்கொயர் இந்த பக்கம் கொஞ்சம் ரூட்டாக மாறுமா? அப்போது காஸ் ஆல்ஃபா ஈக்குவல் ரூட்னும் போது ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் ஒன்று டிவைட் பை மூணு. ரெண்டுத்துக்கும் ரூட் போடும் போது ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒன்றுக்கு ரூட் போட்டாங்கன்னா ஒன்று தான் வரும், டிவைட் பை ரூட் மூணு கீழே அப்படியே வரும். சரிங்களா? இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ காஸ் ஆல்ஃபா இருக்கா அப்படின்னு நம்ம குறுங்கோணம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ குறுங்கோணம்னா குறுங்கோணத்தோட வேல்யூ ப்ளஸில் தான் இருக்கும். அப்போ நம்ம ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துக்குவோம். இப்போ காஸ் ஆல்ஃபா ஈக்குவல் ப்ளஸ் ஒன்று டிவைட் பை மூணு. இப்போ காஸ் ஆல்ஃபா வந்து ஒன்று டிவைட் பை மூணுனா அப்போது மீதி இங்கே சைடில் எழுதிக்கோங்க. காஸ் பீட்டாவில் பக்கமாக எழுதிக்கோங்க. காஸ் பீட்டாவோட வேல்யூ ஒன்று டிவைட் பை மூணு கமா காஸ் காமாவோட வேல்யூ ஒன்று டிவைட் பை மூணு. சரிங்களா? இப்போ இதை வச்சு திசை கொசைன்கள் கண்டு எழுதலாமா? எடுத்து பாருங்கள். திசை கொசைன்கள் திசை கொசைன்கள் என்ன? Cos alpha comma cos beta comma cos gamma equal ஒன்று டிவைட் பை ரூட் மூணு கமா ஒன்று டிவைட் பை ரூட் மூணு கமா ஒன்று டிவைட் பை ரூட் மூணு. சரிங்களா? இப்போது இது கண்டுபிடிச்சாச்சு கோணம். அடுத்து பார்த்தீங்கன்னா n cap equal n vector divide by modulus of n vector. சரிங்களா? இந்த இடத்துல வந்து என் வெக்டர் அப்படின்னா அதனுடைய மதிப்பாக என்ன எடுப்போன்னு பார்த்தீங்கன்னா அங்கே மேலே இருக்குது பார்த்தீங்களா, ஒன்று ஒன்று ஒன்று, இது எக்ஸ் ஒய் இதுன்னும் போது இது வந்து i i cap j cap k கேப்னு வருமா? அப்போங்க இந்த என் என் வெக்டரோட வேல்யூவாக இங்கே ஒன்று ஐ கேப்பா, அப்போது ஐ கேப் ஒன்று ஜே கேப் ப்ளஸ் ஒன்று கே கேப், இந்த வேல்யூஸ் தான் இங்கே எடுக்க போகிறோம். சரிங்களா? ஈக்குவல் இப்போ என் வெக்டர் என்ன? I cap plus j cap plus k cap divide by modulus of I cap plus j cap plus k cap. சரிங்களா? Equal I cap plus j cap plus k cap அப்படியே வரும். இங்கே ஸ்கொயரில் இருக்கிறது அடுத்து ரூட்டில் வருமா? ரூட்னும் போது கிலோ மட்டும் போடுவோம். அப்போ என்ன வரும்? ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்று square equal I cap plus j cap plus k cap. இப்போ ஸ்கொயர் பண்ணும்போது ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று வருமா? இப்போ கூட்டினா I cap plus j cap plus k cap equal root மூணு வருமா? எதுக்கான வேல்யூ? என் கேப்க்கான வேல்யூ. சரிங்களா? இப்போ நமக்கு என் வெக்டர் வேணும் தனியாக. இப்போ என் வெக்டர் கண்டுபிடிக்கணும்னா இப்போ இங்கே வந்து என் கேப் சைடு இருக்கா, இதையும் என் வெக்டரையும் மாற்றிக்கலாமா? எப்படின்னு பாருங்கள். உங்கள் என் கேப் இருக்குது, n vector divide by modulus of n vector. இப்போ உங்கள் வகுத்தில் இருக்கிற அந்த மாடுலஸ் ஆஃப் என் வெக்டர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா n cap into modulus of n vector equal n வெக்டர்னு வருமா? இது என்ன பண்ண போகிறோம்? N vector equal n cap dot மா மாடுலஸ் ஆஃப் என் வெக்டர் அப்படின்னு எழுத போகிறோம். சரிங்களா?
இப்போது n vector equal n cap dot modulus of n vector equal, இப்போ என் கேப் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த அப்ளை பண்ணிக்கலாமா அந்த வேல்யூவை? I cap plus j cap plus k cap divide by root மூணு dot modulus of n cap, I mean n vector. கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா என்ன அளவுன்னு சொல்லிட்டு மூணு இன்ட்டு ரூட் மூணு, அதுதான் மாடுலஸ் ஆஃப் என் வெக்டரோடைய வேல்யூ. அப்ளை பண்ணிக்கலாமா? மூணு இன்ட்டு ரூட் மூணு. இப்போது இந்த ரூட் மூணு பெருக்கல் இருக்கா, இந்த ரூட் மூணு வகுத்தல் இருக்கா, இதுக்கு இதுக்கும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன இருக்குது? I cap plus j cap plus k cap dot மூணு. இப்போ இந்த மூணு எடுத்து உள்ளே பெருக்கணும், ஒன்று ஒன்று கூடி பெருக்கணும். பெருக்கணும் என்ன வரும்? மூணு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் மூணு கே கேப். இதுதான் என் வெக்டரோட வேல்யூ. இப்போ என் வெக்டர் நமக்கு கிடைச்சிருச்சு. ஏ வெக்டர் பார்த்தீங்கன்னா கொஷினில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா புள்ளி, இப்போ நீங்கள் இங்கே எழுதிக்கலாம். கொஷினில் இந்த புள்ளி தான் நமக்கு வந்து ஏ வெக்டர். இங்கே கூட ஏ வெக்டர்னு போட்டு என்ன இருக்குது? மைனஸ் மைனஸ் ஒன்று இருக்குது. அப்போ மைனஸ் ஐ கேப், அடுத்து ப்ளஸ் ஒன்றா ப்ளஸ் ஜே கேப், ரெண்டு ப்ளஸ் ரெண்டு கே கேப். இதுதான் ஏ வெக்டர். இப்போ என் வெக்டர் இருக்குது, ஏ வெக்டர் இருக்குது, கண்டுபிடிக்கலாமா? தளத்தின் சம வெக்டர் சமன்பாடு பாருங்க. தளத்தின் வெக்டர் சமன்பாடு ஃபார்முலா தெரியும். R vector dot n vector equal A vector dot n vector. இப்போ R vector dot n vector வந்து மூணு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் மூணு k cap equal A வெக்டர்னா minus I cap plus j cap plus two k cap dot n vector என்ன மூணு ஐ கேப் ப்ளஸ் மூணு ஜே கேப் ப்ளஸ் மூணு கே கேப். இப்போது இந்த டேர்ம் பாருங்க, இதில் வந்து காமன் என்ன என்ன எடுக்கலாம்? அந்த மூணை வந்து வெளியே எடுக்கலாமா? அப்போ ஆர் வெக்டர் டாட் மூணு into I cap plus j cap plus k cap equal. இப்போ புள்ளி பெருக்கல் இருக்குது. இப்போ புள்ளி பெருக்கல் என்ன பண்ணுவோம்? இதனுடைய கெழுவு மட்டும் பெருக்குவோமா? பெருக்கும் போது இங்கே மைனஸ் இதுவுமே எல்லாம் ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு ப்ளஸ் இங்கே இது மேலே ஒன்று, ஒன்று இன்ட்டு மூணு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு மூணு. ஆர் வெக்டர் டாட் மூணு into I cap plus j cap plus k cap equal minus ஒன்று இன்ட்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு. ஆர் வெக்டர் டாட் மூணு into I cap plus j cap plus k cap equal plus மூணு மைனஸ் மூணு கேன்சல் ஆயிருமா? அப்போ மீதி ஆறு மட்டும் வரும். இப்போது இந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா அந்த மூணு, இது வந்து பெருக்கல் இருக்கா? இந்த பெருக்கல் இருக்கிற மூணு பக்கம் சின்ன பக்கத்தில் வருமா? இப்போ R vector dot I cap plus j cap plus k cap equal ஆறு பை மூணு வருமா? கேன்சல் பண்ணால் ஒரு மூணு மூணு ரெண்டு மூணு ஆறு.
அப்போ R vector dot i cap plus j cap plus k cap equal ரெண்டு. நமக்கு தேவையான தளத்துக்கான வெக்டர் சமன்பாடு கிடச்சிருச்சு. பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், கார்டீசியன் சமன்பாடு. இப்போ கார்டீசியன் சமன்பாடுனும் போது நமக்கு ஆர் வெக்டருக்கான வெக்டர் சமன்பாடு வந்து அப்ளை பண்ணுவோம். சரிங்களா? இப்போ இதுக்கான வெக்டர் சமன்பாடு R vector equal x i cap plus y j cap plus z k cap அப்படின்னு எடுக்க போகிறோம். சரிங்களா? இப்போ எடுக்கும்போது ஆர் வெக்டருக்கு பதில் அப்ளை பண்ணலாமா? X i cap plus y j cap plus z k cap dot அடுத்து என்ன இருக்குது? ஐ கேப் ப்ளஸ் ஒன்று ஜே கேப் ஒன்று கே கேப் ஈக்குவல் ரெண்டு. இப்போ புள்ளி பெருக்கம் பண்ணும்போது இதனோட கிலோ மட்டும் பெருக்கோமா? பெருக்கும்போது ஒன்று இன்ட்டு எக்ஸு எக்ஸ் ஒன்று எக்ஸு ப்ளஸ் ஒன்று இன்ட்டு ஒய் ஒன்று ஒய் ஒன்று போட்டலாம் ஒன்று போடலாம் ஒன்று தான் ப்ளஸ்ஸு ஒன்று இன்ட்டு இசட் இசட் ஈக்குவல் ரெண்டு. இதுதான் நமக்கு தேவையான கார்டீசியன் சமன்பாடு. சரிங்களா? பிளாக்ல கொடுத்துக்கோங்க.